எனக்கு அவங்க சொன்ன விஷயம் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. நான் எங்கே போனாலும், நான் எங்கே ட்ராவல் பண்ணி பஸ்ஸில் போனாலும் சரி, இல்லை ஏதாச்சும் ஒரு மால் போகிறேன், எங்கே போனாலும் பேர்ட்ஸ் கத்துற மாதிரி சவுண்ட் கேட்குது. எனக்கு பேர்ட்ஸ் சவுண்ட் கேட்குது, எனக்கு அலர்ஜிங்கிறது வந்து நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இது யாரோ பிளான் பண்ணி பண்ணுறாங்களோங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நான் போகிற இடத்துல எல்லாம் எனக்கு டிஸ்டர்ப் ஆகணுங்கிறதுக்காக உங்கள் ஒய்ஃப் கிட்ட வந்து நாங்கள் பார்க்குறது இல்லைன்னு சொல்லிடுங்க. ஆஃபீஸ்க்குள்ளே வந்து சில சமயத்தில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு பேர்ட் சவுண்ட் மாதிரி கேட்டுச்சு எங்களுக்கு. ஒரு கிளர்க் மேலே மட்டும் எங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. ஏதோ மொபைல்லையோ அவங்க அவங்க கிட்ட கொஞ்சம் ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி இடத்துல மொபைல் ஏதோ வந்து அந்த டைமில் ஏதோ நோண்டுற மாதிரி, ஏதோ ஒன்று ஆன் பண்ணுற மாதிரி. ஒரு தடவை ஹார்ஸ் அவங்க ஃபோன் நீங்கள் ஏதோ ஃபோட்டோ எடுத்த மாதிரி எனக்கு டவுட்டாக இருக்குது. ஃபுல்லாக ஆப் இது பண்ணும்போது பேர்ட் சவுண்ட் இருக்கிற மாதிரியான நிறைய சவுண்ட் அந்த இதை வந்து வச்சுருந்துருக்காங்க அவங்க.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். மேம், இன்றைய காலகட்டத்தில் வந்து பெண்கள் வந்து அதிகமாக டிப்ரெஷன், மன ரீதியாக அதிக அளவு பாதிக்கப்படுறாங்களா மேடம்? அந்த மாதிரி உளவியல் சம்பந்தமாக உங்ககிட்ட வந்த கேசஸ் இருக்குதா? என்ன மாதிரி அந்த நீங்கள் டீல் பண்ணியிருக்கீங்க?
வருங்க நிறையா. அதாவது ஒரு பிரச்சனைன்னு வர்றதே உளவியல் ரீதியாகவும் நம்மளை அஃபெக்ட் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட வருவாங்க.
ம் சார்.
பாதிக்கப்படுறதுனால வந்து கொடுக்கறது. பட் வந்து பிரச்சனையே வந்து அவங்களுக்கு உளவியல் உளவியல் ரீதியாக இருக்கும். பட் அது அவங்களுக்கு தெரியாது.
ம்
தெரியாமல் வந்து நம்மக்கிட்ட வந்து உண்மையாலுமே ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு வந்து கேஸ் கொடுக்குறவங்க நிறையா இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய கேஸ் வரும்.
ம்
மன ரீதியாகவே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கும், சைக்கலாஜிக்கலாக அவங்க அஃபெக்ட் ஆகிருப்பாங்க. ஸோ அவங்க சைக்காட்ரிக்கிட்ட போகணும் ட்ரீட்மெண்ட்க்கு, அந்த மாதிரியான ஒரு பேஷண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் அது வந்து அவங்களால ஏற்றுக்க முடியாது. நான் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் வீட்டில் சொன்னேன், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன். சொல்லும் போது வந்து அவங்க வந்து இல்லை நீ டாக்டர்கிட்ட போன்னு சொல்கிறாங்க, என்னை பைத்தியம்னு நினச்சி பேசுகிறாங்க. பட் ஆனால் நான் பைத்தியமெல்லாம் இல்லைங்க மேடம், உண்மையாலுமே இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டுனா ஒரு வியக்கிற மாதிரியான ஸ்டோரிஸ். அதே வந்து ஒரு ஒரு புக்கே போடலான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நிறையா ஸ்டோரிஸ் இருக்குது. பட் ஆனால் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அப்படியே நினச்சிட முடியாது. ஏன்னா வந்து இவங்க நம்மளுக்கு சில சில விஷயங்களை அவங்க சொல்லும் போது நம்மளுக்கே தோணும், இல்லை அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, மன ரீதியாக பாதிக்கப்பட்ட விஷயந்தான் இது, உண்மையாக நடந்திருக்காதுன்னு. சில ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையாகவே நடந்த விஷயம் அவங்களுக்கு மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரியே வந்து ஒன்று வந்து நிறைய விஷயங்கள் அப்படி க்ரியேட் பண்ணுற கேசஸ் நிறையா இருக்குது. அதில் ஒரு கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் வந்து எங்கிட்ட வந்து கொடுத்தாரு.
ஒய்ஃப் வந்து உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க மேடம், அவங்க வந்து ரொம்ப பயங்கர டிப்ரெஷனில் இருக்காங்க, அவங்க வந்து உங்களை உங்களை பார்த்து உங்களை பார்த்து உங்ககிட்ட பேசினா தான் அதுக்கு சொல்யூஷன் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. போது சரி சார் நீங்கள் என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுங்க. ஏன்னா யூஸ்வலாக இந்த மாதிரி ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆப்போசிட் பர்சன் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லும் போது எங்கள்கிட்ட வந்து ஒரு கேஸ் கொடுக்க வரவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களே வந்து சொல்கிறத மீறி பாதிக்கப்பட்டவங்க ஒருத்தவங்க, இப்போ ஒய்ஃப் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கும்போது நாங்கள் அவர்கிட்டயே கேட்போம் என்ன ஏதுன்னு. உங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை அனுபவிச்சிருப்பாங்க, அதனால என்ன மாதிரிலாம் வீட்டில் பண்ணுறாங்க, எதனால என்னை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, ஏன்னா நீங்கள் தானே எங்ககிட்ட பேசுகிறீங்க, அதை சொல்லிட்டீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு இது இது சம்மந்தமாக அவங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா கவுன்சிலிங் கொடுக்கணும். இப்போ நான் நீங்கள் சொல்கிற விஷயத்த ஒன்று கேட்காம ஒத்துக்காமல் இருப்பாங்க. இப்போ நான் என்னோட இடத்துல இருந்து சொல்லும் போது வந்து அதை ஏற்றுக்குவாங்க. அதனால என்ன ஏதுன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது இவர் வந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறாரு. இல்லை மேடம் என்னோடய ஒய்ஃபே சொல்லட்டும், எனக்கு வந்து அவங்க இதை எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது, அவங்க மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லை உண்மையாலுமே அவங்களுக்கு அப்படி நடக்குதான்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்குது. அதனால வந்து அவங்களே வந்து உங்கள்கிட்ட பேசிட்டுங்க மேடம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நீங்கள் வந்து இது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் அதுக்கு அதை ட்ரீட்மெண்ட்டாக நாங்கள் கூப்பிட்டு போகணுன்னாலும் ஓகே, இல்லை இது கண்டுபிடிச்சி இது உண்மையாலுமே இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு நிறைய சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி விஷயத்தை உடைச்சி பேசாமையே இப்படி சொன்னார். சரி ஓகே உங்கள் ஒய்ஃப் கூட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டு வர சொன்னேன். ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே தான் உட்காந்துருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்காங்க, ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கிற ஒரு லேடி அவங்க. ஸோ அவங்க வந்து சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிருக்காங்களான்னு சொல்லி நம்ம நினச்சி பார்க்கக்கூடிய முடியாத மாதிரியான ஒரு இடத்துல இருந்தாங்க. ஆனால் அவங்க பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு அவங்க சொன்ன விஷயம் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. அவங்க சொல்கிறது வந்து, நான் எங்கே போனாலும், நான் எங்கே ட்ராவல் பண்ணி பஸ்ஸில் போனாலும் சரி, இல்லை ஏதாச்சும் ஒரு மால் போகிறேன், சினிமா தியேட்டர் போகிறேன், எங்கேயாவது வந்து எனக்கு இருந்து வந்து எனக்கு வந்து பறவைகள் சவுண்டு கேட்குது. எங்கே போனாலும் பேர்ட்ஸ் எங்கே போ கத்துற மாதிரி சவுண்ட் கேட்குது. அது குறிப்பிட்ட டைமுன்னு இல்லாமல் எந்த டைம்னாலுமே வந்து அப்படி கேட்டுகிட்டே இருக்குது எனக்கு. இது வந்து நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். சப்போஸ் நம்ம போகிற இடத்துல வந்து ஒரு மாதிரி காடுகள் மரங்கள் இருக்கிற இடமா இருக்கிறனால அங்கே கேட்குதோ, இல்லை ஏர்லி மார்னிங் போகிறோம், இல்லை ஈவினிங் டைம் போகிறோம், ஏன்னா அந்த டைமில் தானே பேர்ட்ஸ் சவுண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் போகிறனால கேட்குதோ அப்படிங்கிற மாதிரிலாம் நான் வந்து ரொம்ப கவனித்து பார்த்தேன். ஆனால் இல்லை மேடம், நான் வந்து பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது கூட எனக்கு அந்த மாதிரி சவுண்டு கேட்குது, நான் ஒரு மால் போனேன்னா கூட அந்த மாதிரி சவுண்டு கேட்குது. எனக்கு வந்து யாரோ என்னை வந்து, நான் வந்து ரொம்ப போல்டாக இருப்பேன், ஆஃபீஸில் என்ன தப்பு நடந்தாலுமே எல்லாத்தையுமே கூப்பிட்டு அதுக்குண்டான வார்னிங் மட்டும் இல்லாமல் ஒரு பனிஷ்மெண்ட்டும் அவங்களுக்கு கொடுப்பேன் நான். ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ஆஃபீஸில் வந்து ரொம்ப அதிகமான விரோதிகள் இருக்காங்க. இது யாரோ வந்து என்னை எனக்கு வந்து எனக்கு பேர்ட்ஸ் சவுண்டு கேட்குது, எனக்கு அலர்ஜிங்கிறத வந்து நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இது யாரோ பிளான் பண்ணி பண்ணுறாங்களோங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நான் போகிற இடத்துலலாம் எனக்கு டிஸ்டர்ப் ஆகணுங்கிறதுக்காக அந்த சவுண்டு வர மாதிரி ஏதாச்சும் ஒரு ஒரு மியூசிக், அந்த அந்த பேர்ட்ஸ் இது மாதிரி சவுண்ட் வர மாதிரியான ஒரு இதை க்ரியேட் பண்ணி பண்ணுறாங்களோங்கிற மாதிரி எனக்கு டவுட்டாக இருக்குது. நீங்கள் அதனால் என்ன இப்போ இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் வந்து அவங்கள நாங்கள் பின்தொடரணும். ஸோ அவங்கள பின்தொடர்ந்தால் தான் வந்து, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஆள் மேலே சந்தேகம் அப்படி சொல்லலை, இவங்க வந்து என்னை சுற்றி ஏதோ நடக்குது, அது குறிப்பாக வந்து பறவைகள் சத்தம், எங்கே போனாலும் பறவைகள் சத்தம் வருது. ஸோ இது யாரோ பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து என்ன பின்தொடர்ந்து என்னை சுற்றி என்ன நடக்குது, என்னை யாராச்சும் ஃபாலோ பண்ணுறாங்களா என்ன இதுங்கிறத கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொன்ன கேஸ். இது எங்களுக்கு ரெண்டு விதமாகவுமே தோணுச்சு. மன ரீதியாகவும் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவங்களுக்கு அது ஏன்னா ஒரு மால்லையோ இல்லைன்னா மால் கூடி பரவாயில்ல, ஒரு சினிமா தேட்டரில் போய் வந்து ஒரு பேர்ட் சவுண்ட் வருது அப்படின்னா வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்கே போனாலுமே வருது, பஸ்ஸில் போகும்போது வருது அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி ஓகே சொல்லிட்டு இதுக்கு வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிற ஒரு இது பத்தாது சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிற மாதிரி ஒரு டீம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி இந்த கேஸ் எடுத்து ஓகேங்க நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் இருக்கிற ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணோம். அரேஞ்ச் பண்ணி அவங்கள தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் நாங்கள். ஃபாலோ பண்ணதில் வந்து அவங்களோட ஆஃபீஸ் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கிற ஒரு ஏரியாவில் இருக்கிற ஒரு ஆஃபீஸ். ஃபுல்லாக சுற்றி பார்த்திங்கன்னா மரங்கள், ஒரு பெரிய ஏரியா, அதுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆஃபீஸ். அதில் வந்து அவங்க வேலை செய்கிறாங்க. எப்போவுமே அங்கே வந்து பறவை சத்தம் இருந்துகிட்டே தான் இருக்குது. எங் அவங்க காலையில் அவங்க ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சதுலேருந்து ஈவினிங் வர வரைக்கும் வந்து நம்ம அங்கே உட்காந்து அப்சர்வ் பண்ணல வச்சு பார்த்திங்கன்னா அந்த பறவைகளோட சத்தம் நம்ம காதில் கேட்டுகிட்டே தான் இருக்குது. இல்லாமல் நம்ம ஒரு அமைதியான இதே இல்லை. அங்கே வேறு எந்த சவுண்டும் இல்லை, அந்த பறவைகள் சவுண்டு இருந்துகிட்டே தான் இருக்குது. இது எல்லாருக்குமே கேட்கும். இப்போ இதில் வந்து அவங்க அது ரொம்ப சின்ன ஏஜில், அதாவது அவங்களோட ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த ஆஃபீஸில் தான் எங்கேயும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாமல் அங்கேயே தான் தொடர்ந்து வேலை செய்கிறாங்க. இப்போ இதில் இவங்க மற்ற இடத்துலலாம் நாங்கள் ஃபாலோ பண்ணும் போது அப்படிங்கும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் எந்த விஷயமும் நடக்கலை. அவங்க பஸ்ஸில் போகும்போதோ இல்லை அவங்க வேறு எங்கே ஷாப்பிங் போகிறாங்க அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரேராக வந்து உண்மையாலுமே பறவைகள் சத்தம் கேட்குதே தவிர ஒரு யாரும் க்ரியேட் பண்ணி அந்த மாதிரி பண்ணுற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஸோ இது இது வந்து ஒரு உளவியல் ரீதியான ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறது எங்களுக்கு தோணுச்சு. ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பார்த்ததுல இதை நாங்கள் அப்சர்வ் பண்ணி அவங்கள கூப்பிட்டு நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி நாங்கள் பார்த்த வரைக்கும் வந்து உங்களை யாரையுமே பின்தொடரலை, அந்த மாதிரியான யாரும் ஒரு சவுண்ட் க்ரியேட் பண்ணுற மாதிரியெல்லாம் ஒன்றும் தெரியலைங்க மேடம், முழுக்க பறவைகள் சவுண்டு தான் வந்து கேட்குது.
வேறு யாரும் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் பஸ்ஸில் போகும்போதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பார்த்தோம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை எனக்கு. இல்லை மேடம், இந்த பத்து நாள் நானுமே கவனித்தேன், எனக்கு அந்த மாதிரி சத்தம் வெளியே வர வெளியே போகும்போதெல்லாம் இல்லை, எங்கள் ஆஃபீஸ்கிட்ட மட்டும்தான் கேட்குதே தவிர வெளியெல்லாம் இல்லை. நீங்கள் அந்த பத்து நாள் கேஸ் பார்க்குறீங்க, இந்த பத்து நாளே இல்லை அப்படின்னா நீங்கள் எங்களை எங்களை வந்து நான் வந்து இங்கே வந்தது போனது வந்து யாரோ கவனிச்சிருக்கணும், கவனித்து இந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறவங்க நிறுத்தி இருக்கணும். வாலண்டியராக வந்து இந்த சவுண்ட் கொடுக்காம என்னை கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க, நீங்கள் மறுபடியும் ஒரு பத்து நாள் கேப் விட்டு பாருங்கள், அப்போ மறுபடியும் எனக்கு இந்த மாதிரி சவுண்ட் வரும், எனக்கு இந்த மாதிரி சவுண்ட் வரும் போது உடனே நான் உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன், நீங்கள் அந்த டைமில் ஸ்பாட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. சரிங்க மேடம் சொல்லிவிட்டு நாங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அவங்க ஹஸ்பண்ட்டை நான் தனியாக கூப்பிட்டு பேசினேன். இந்த கேஸ் பத்து நாள் ஆச்சு, பத்து நாள் அவங்க பார்க்க வேண்டாம், அந்த மறுபடியும் அந்த மாதிரி சவுண்ட் வரும், அதுக்கப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இதை கண்டினியூ பண்ணுறோம், நாங்கள் இதை ஸ்டாப் பண்ணாமல் நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். உண்மையாலுமே அப்படி அவங்க அவங்க நினைக்கிற மாதிரி நாங்கள் இவங்க வந்ததை பார்த்துட்டு அதனால யாராச்சும் ஒருத்தவங்க இது டெம்ப்ரவரியாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்களா, இல்லை இது அவங்க மன ரீதியாகவே பாதிக்கப்பட்டிருக்காங்களாங்கிறது தெரிஞ்சிரும். உங்கள் ஒய்ஃப் கிட்ட வந்து நாங்கள் பார்க்குறது இல்லைன்னு சொல்லிடுங்க, பட் நாங்கள் இந்த கேஸை கண்டினியூ பண்ணுறோம்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் கண்டினியூ பண்ணி பார்த்தோம். கண்டினியூ பண்ணி பார்த்ததில் வந்து ஆஃபீஸ்க்குள்ளே வந்து அங்கே இருக்கிற ஒரு ஒரு சில சமயத்தில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு பேர்ட் சவுண்ட் மாதிரி கேட்டுச்சு எங்களுக்கு. ஒரு ஒரு அந்த பத்து நாள் முடித்து மறுபடியும் ரெண்டு மூணு நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு ஆர்டிஃபிஷியலான சவுண்ட் வந்து நாங்கள் ரொம்ப அப்சர்வ் பண்ணதுலேயும் எங்களுக்கு கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ பஸ்ஸில் அந்த மாதிரியெல்லாம் இல்லை, ஆனால் வந்து ஒரு சவுண்ட் அந்த ஆஃபீஸில் மட்டும் கொஞ்சம் நேச்சுரலாக பேர்ட் சவுண்ட் இல்லாமையும் கேட்குற மாதிரி எங்களுக்கு ஒரு தோணுச்சு. இப்போ எங்களுக்கே ஓ இது கேட்டு கேட்டு எங்களுக்கே மனப்பிரம வந்துருச்சோங்கிற மாதிரியான எங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சு பசங்க சொல்லும் போது. இல்லை மேடம், ஏதோ கொஞ்சம் தப்பு நடக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் எல்லா இடத்துலையும் இல்லை, ஆஃபீஸில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் இதை ஃபுல்லாக கவனித்தோம், யாராக இருக்கும் யாராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அது ஒரு பெரிய காடு மாதிரி இருக்கிற இடம் அப்படிங்கிறதுனால இதை தொடர்ந்து கவனிக்கும் போது வந்து அங்கே இருக்கிற ஒரு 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 கிளர்க்கு, அங்கே வேலை செய்கிற ஒரு கிளர்க்கு, அவர் வந்து இவங்க போகும்போது வரும்போது நோட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நாலு தடவை அவங்க வெளியே ஆஃபீஸ்க்கு இப்படி வெளியே வந்து அவங்க ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ஆஃபீஸ்க்கு வந்து வேறு பில்டிங் அப்படி மாறி வரணும் வரணும் அந்த மாதிரி ஏதாச்சும் வரும்போது இவங்க அந்த இடத்து ஒரு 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 கிளர்க் மேலே மட்டும் எங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. ஏதோ மொபைல்லையோ அவங்க அவங்க கிட்ட கொஞ்சம் ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி இடத்துல மொபைல் ஏதோ வந்து அந்த டைமில் ஏதோ நோன் நோண்டுற மாதிரி ஏதோ ஒன்று ஆன் பண்ணுற மாதிரி அப்படி எங்களுக்கு தோணுச்சு.
ஸோ அவர் மேலே எங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு இது வந்து எங்களுக்கு பிரம்மையாங்கிற மாதிரியான ஒரு சந்தேகத்துலேயே அவங்க ஹஸ்பண்ட் கூப்பிட்டு சொன்னோம் நாங்கள். நீங்கள் அவரோட ஃபோன் வேணாலும் வாங்கி இந்த பிரச்சனையை சொல்லியே ஒரு அவர், ஏன்னா இவங்க தான் எதுனாலும் போல்டாக ஆஃபீஸில் இருக்கிறவங்களெல்லாம் பனிஷ் பண்ணுவேன்னு சொன்னாங்க இல்லையா? ஆனால் அவருக்கு கீழே வேலை செஞ்சால் அவரோட ஃபோனையே வாங்கி ஏதோ டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கிற மாதிரி வாங்கி பார்க்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியான இதில் வந்து அவங்கள்ட்ட சொன்னோம் நாங்கள். சொல்லிவிட்டு மற்ற இடத்துல எதுவும் இல்லை, இவங்களுக்கு பாதி ஃபிஃப்டி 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 வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து அந்த அந்த பறவைகளோட சத்தம் கேட்க கேட்க அது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கே ஒரு விஷயம் கேட்டுகிட்டே இருந்தால் நம்ம நினச்சி பார்க்கும்போது நம்ம காதில் ஒலிக்கிற மாதிரியே இருக்கும் இல்லையா? இது எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கிறது தான். ஸோ அதுக்காக எல்லாருமே மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு அது வேணும்னே ஒருத்தவங்க க்ரியேட் பண்ணியும் பண்ணுறதுனால மிக்ஸ் ஆகி எங்கே போனாலும் அவங்களுக்கு அந்த மாதிரியே தோணுது. ஸோ ஃபிஃப்டி வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதி வந்து அப்படி அவங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறது நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஸோ கண்டுபிடிச்சி அதே மாதிரியே அவர்கிட்ட ஒரு தடவை ஹார்ஸ் அவங்க ஃபோன் நீங்கள் ஏதோ ஃபோட்டோ எடுத்த மாதிரி எனக்கு டவுட்டாக இருக்குது, நாங்கள் பிளான் பண்ணி கொடுத்தோம் எப்படி அவங்கள்ட்ட அதை கேட்கணும் அப்படிங்கிறது. ரொம்ப இதாக மிரட்டி அந்த ஃபோன் வாங்கி பாருங்கள் அப்படிங்கிறது. ஃபுல்லாக ஆப் இது பண்ணும்போது பேர்ட் சவுண்ட் இருக்கிற மாதிரியான நிறைய சவுண்ட் அந்த இதை வந்து வச்சுருந்துருக்காங்க அவங்க. அந்த அந்த ரிங்டோன் டைப்பில் வந்து நிறைய அந்த பேர்ட் சவுண்ட் வர மாதிரி. ஸோ இவங்க போகும்போது அவங்க டீஸ் பண்ணுற மாதிரி, இவங்களுக்கு அது ஒரு அலர்ஜியாக இருக்குது அப்படின்னா இவங்க ஏதோ ஒரு இடத்துல அவர் உட்காந்துட்டு இவங்க கிராஸ் பண்ணி போகும்போது அது டக்குன்னு ஒரு ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆன் பண்ணிவிட்டு அந்த சவுண்டு இது பண்ணிவிட்டு அவங்க அப்படியே அவங்க அப்சர்வ் பண்ணி அதை திரும்பி பார்க்கும்போது ஆஃப் பண்ணிடுறாரு. ஸோ அவரோட மொபைலில் அந்த இது எல்லாமே இருந்துச்சுங்கிறத ஒரு இது கண்டுபிடிச்சோம். இப்படி ஒரு வித்தியாசமான கேஸ் கண்டுபிடிச்சோம்.
இந்த மாதிரி நிறைய கேசஸ் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வரும் வாரங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம் மேடம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.